இதுதான் இருக்குது. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகுறது ரைட்டு, குடும்பத்தில் உள்ள ப்ராப்ளம் ரைட்டு, காதல் தோல்வியோ இல்லை பொருளாதார இழப்போ, இது வந்து எல்லா மனிதர்களுக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அது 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 அனுபவிக்காத எந்த மனுஷனும் கிடையவே கிடையாது. ஆனால் எல்லாரும் வந்து தற்கொலை பண்ணுறது கிடையாது. அந்த தற்கொலையை வந்து intrapsychic drama in interpersonal stage அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய உள் மனசுல நடக்கக்கூடிய ஒரு நாடகம் தான் தற்கொலை முயற்சிங்கிறது, தற்கொலைங்கிறது. ஸோ அதை வந்து
டிபார்ட்மெண்ட் ஆஃப் சைக்காட்ரியில ஒரு மாசத்துக்கு 4000க்கு மேல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், 4000க்கு மேல பாக்குறோம் பேஷண்ட்ஸு. இதுல வந்து 150 பேர் வந்து தற்கொலை முயற்சி பண்ணிட்டு கவுன்சிலிங்காக வர்றாங்க ஒவ்வொரு மாசமும். நம்ம வந்து இந்த இதுல எல்லாம் எப்படி சொன்னோம்னா அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணணுன்றதுல நம்ம சைட்ல என்ன பண்றோம் அப்படின்னா பேஷண்ட்ஸ் பாக்குறது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதை அவேர்னஸ் இன்க்ரீஸ் பண்றோம். நம்ம வந்து புதுசா வந்து மென்டல் ஹெல்த், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல வர்ற நர்சிங்கு, டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ட்ரைனிங் எடுக்க வந்து நம்ம டிடி ஆஃபீஸ்ல வந்து வருவாங்க. அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல நம்ம டாக்டர்ஸ் வந்து மென்டல் ஹெல்த் பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்றது, உடனடியா எப்ப ரெஃபர் பண்ணணும்னு சொல்றது, அதெல்லாம் வந்து ஸ்டாஃப் நர்சஸ்க்கும் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ்க்கும் நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஹெல்ப்லைன் வச்சிருக்கு. அந்த ஹெல்ப்லைனுக்கும் கால் பண்ணலாம், 104க்கும் கால் பண்ணலாம். நம்ம வந்து மனம் ப்ரோக்ராம்னு நம்ம மதுரை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மட்டும் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் ரன் பண்றோம். அதுவுமே important part of the preventive programme. அதாவது அந்தந்த காலேஜில் எல்லாருமே வந்து ஒரு இமீடியட் அக்சஸ்க்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்றதுனால மனம் ஹெல்ப்லைன் நம்பர் வச்சிருக்கோம். மனம் ப்ரோக்ராம் தனியாக நடத்துகிறோம். அது மூலமா போன வருடமும் வந்து under graduate MBBS students, post graduate students, nursing students, allied health care students எல்லாம் வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் வந்து பயன்பெற்றிருக்காங்க. இந்த வருஷமும் இது வரைக்கும் ஒரு 20 பேர் பக்கம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. அவங்க அவங்க பேரண்ட்ஸு எல்லாரையுமே இன்வால்வ் பண்ணி தான் நம்ம கவுன்சிலிங் தரோம். நிறைய பேருக்கு சீக்கிரம் நோய் சரியாயிரும், சில பேருக்கு வந்து நெடுநாள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களையும் நாங்கள் ஃபாலோ பண்ணி வராதவங்களையும் திரும்ப நம்ம ஃபோன் பண்ணி அவங்கள ரீச் பண்ணி சப்போஸ் மாத்திரை சாப்பிடல ஏன் நீங்க வரல ரெகுலரான்னு ஃபோன் பண்ணி நம்ம கூப்பிட்டு மனம் ப்ரோக்ராமையும் நம்ம வந்து மதுரை மருத்துவக் கல்லூரியில நம்ம நடத்திட்டு இருக்கோம். இது வந்து கவர்மெண்ட் ப்ரோக்ராமு. கலங்கரை அப்படின்றது வந்து டி அடிக்ஷன் சென்டர் நம்ம சீஃப் மினிஸ்டர் இனாகுரேட் பண்றது பிப்ரவரி மாதம் இனாகுரேட் பண்ணாரு 25 சென்டர்ஸ்ல. கலங்கரையிலையும் நமக்கு வந்து அது வந்து போதை மறுவாழ்வு மையம், அதுல வந்து 20 பெட் இருக்கு. அட்டண்டரோட அட்டண்டர் இல்லாமையும் நம்ம வந்து நோயாளிகளை அட்மிஷன் பண்ணி அங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்றதுக்கு போன மாதம் வந்து நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் டே அகெயின்ஸ்ட் ட்ரக் அபியூஸ்ல வந்து அது அவேர்னஸ் போஸ்டர்ஸ் அதுவும் போன டைம் ரிலீஸ் பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல்ல, காலேஜில் எல்லா இடத்துலையும் அந்த போஸ்டர்ஸ் ஒட்டியிருக்கோம். ஸோ போதை தடுப்புக்கும் நம்ம வந்து அவேர்னஸ் நடத்திட்டு இருக்கோம். பேஷண்ட்ஸுக்கும் வந்து இங்கே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பேஷண்ட்ஸ் வந்து சப்போஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு ஃபாலோப்க்கு வரலன்னா அவங்களையும் நாங்கள் ஃபோன் பண்ணி திரும்ப கூப்பிடுறோம். அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் அவங்களையும் ஃபோன் பண்ணி அப்படி வரல, இங்கே வர முடியலன்னா அப்போ வேற இடத்துல இருக்காங்கன்னா அங்கேயும் திரும்ப ரெஃபர் பண்ணுறோம். ஸோ இந்த ஃபாலோ அப்பும் நம்ம வந்து கலங்கரையில் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
தற்கொலை முயற்சி பண்ணவங்க இங்க வர்றாங்க, நீங்க ஆலோசனை கொடுக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்கு பள்ளி கல்லூரிகள்ல வந்து அந்த விழிப்புணர்வு எதுவும் பண்றீங்களா? அதே போல
அது வந்து டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் இருக்கு சார் தனியா. அதுல வந்து Psychiatrist வந்து ரெண்டு பேர் இருக்காங்க.
கேமரா
அந்த டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம்ல அவங்க வந்து காலேஜஸ், ஸ்கூல்ஸ்ல எல்லாம் வந்து அவேர்னஸ் ப்ரோக்ராம் ரன் பண்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப தற்கொலை, பள்ளி மாணவர்கள் கிட்ட ரொம்ப நேரடியா நம்ம வந்து தற்கொலையை பத்தி பேசக்கூடாது. ஆனா பாசிட்டிவ் திங்கிங்கை பத்தி பேசலாம். ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருக்கு அவங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா இமீடியட்டா யார்கிட்ட வந்து பேசலான்ற ஒரு வழிமுறையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அதன் மூலமா தான் வந்து தற்கொலைகளை தடுக்க முடியும். சில குழந்தைகளுக்கு வீட்டுல பிரச்சனைகள் இருக்கலாம், அதை வந்து ஸ்கூல் டீச்சர் வந்து கண்டுபிடிச்சு ஏன் இந்த குழந்தை டல்லா இருக்குன்றதை பார்த்து அவங்க இமீடியட்டா வந்து ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணலாம். முடியலன்னா அவங்க ரெஃபர் பண்ணலாம். இதே வந்து ஸ்கூல்ல வந்து சில டீச்சர் பிடிக்கல, ஒரு மாதிரி பிரச்சனையா இருக்குன்னா அவங்க கண்டிப்பா அதை வந்து வெளிப்படுத்தணும். இந்த அவேர்னஸ் நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்தோம்னா, அதாவது குழந்தைகள் வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம், சொல் பேச்ச கேளு, எதிர்த்து பேசாத, வாயை திறக்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு அப்படின்னு வளர்க்குறோம். அதுல என்ன ஆகுதுன்னா அவங்களோட கிரிட்டிக்கல் அனாலிசிஸ் அந்த திங்கிங் வந்து போயிருது. அவங்களா சுய சிந்தனை வச்சு இது என்ன, இது ரைட்டா தப்பா அப்படின்றது வந்து இப்பப்ப நம்ம awareness, good touch bad touch பத்தி எல்லாம் குழந்தைங்களுக்கு நம்ம எல்லாரும் இடத்துலயும் சொல்றோம். அதே மாதிரி இந்த சூழ்நிலையில இருந்து நான் வந்து இதை ஏத்துக்கிட்டு அப்படியே உட்காரணுமா, இல்லை இதுக்கு நான் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கலாமா, தீர்வு கண்டுபிடிக்கணும்னா யாரை போய் நம்ம வந்து பாக்குறது அப்படின்ற திங்கிங் குழந்தைகள் மனநிலையில கண்டிப்பா வரணும். அந்த லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ்னா குழந்தைகளை நம்ம தள்ளக்கூடாது. லேர்ன்டு ஹெல்ப்லெஸ்னஸ்னா ஒரு நம்மளால எதுவும் முடியாது, நம்ம இந்த பிரச்சனையை அனுபவிச்சுதான் ஆகணும், இதுல இருந்து மீள முடியாது, இதை வந்து நான் வந்து அனுபவிக்கணுன்ற சிந்தனை மாதிரி, இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, இதுக்கு என்ன பண்ணலான்றத கண்டிப்பா குழந்தைகள் வந்து பெரியவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ற அளவுக்கு அவங்க மனநிலையை நம்ம வந்து ஏற்படுத்தணும். அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுக்கணும். எதையும் ஆராய்ஞ்சு அறியக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேச்சு திறமையை வளர்த்தணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்த்தணும். அது மூலமா அவங்க ஃபியூச்சர்ல பெரியவங்களா வரும்போது அது வந்து இந்த உலகத்துக்கு ரொம்ப அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த அவேர்னஸ், ஸ்கூல் காலேஜஸ் அவேர்னஸ் எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மொபைல் அடிக்ஷன்ல சூசைட் அதிகமாயிருக்கு.
இருக்கு சார். ஆனா
சிறுவர்கள்.
அது வந்து நிறைய சொல்றீங்க, ஆனா அது வந்து பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு இல்லை, பட் இருக்கு. அந்த மொபைல் அடிக்ஷன்னால இருக்கு. பெற்றோர் வந்து ஆரம்பத்துல கொரோனா காலத்துல மொபைல் கொடுத்து கிளாஸ் அட்டன் பண்றது பெருமையா நினைச்சாங்க. ஆனா அது வந்து பின்னாடியே அது வந்து அது பிரச்சனையா மாறிடுச்சு. அதுல இருந்து அவங்களால மொபைல்ல இருந்து வெளியில வர முடியல. அந்த மொபைல் அடிக்ஷன் ஆகி கேம் அடிக்ஷன் 1 hour 2 hour விளையாடுற குழந்தைகள்லாம் இருக்காங்க. உலக அளவுல ஆராய்ச்சி பண்ணதுல அந்த மொபைல் யாரு ஒரு மணி நேரத்துக்கு மேல உபயோகிக்கிறாங்களோ அந்த குழந்தைகளுக்கு மனநல பிரச்சனைகள் வருது, மன அழுத்தம் வருது, அவங்களுக்கு அவங்க லேர்னிங் கெப்பாசிட்டி, படிப்பு அறிவு வந்து குறையுது, ஐக்யூவே கொஞ்சம் குறையுது அப்படின்னு ஆராய்ச்சி பூர்வமா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய உலக அளவுல சில கவர்மெண்ட்ல எல்லாம் வந்து இப்போ ரீசெண்டா கொரியால கூட சொல்லியிருக்காங்க, 12 வயசு வரைக்கும் மொபைல் கொடுக்கக்கூடாது குழந்தைகளுக்குன்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்ல, ஸ்கூலுக்கு மொபைல் கொண்டு வரக்கூடாதுன்னு. ஸோ அது வந்து நம்ம நல்லதுக்காக தானே ஆரம்பிச்சோம், பட் அது கடைசியில வந்து அவங்கள வந்து அதுல அடிமைப்படுத்திருச்சு. சில சமயம் கேம்பிளிங்கும் பண்றாங்க குழந்தைங்க, அதுல கேமிங் நிறைய பண்றாங்க. சில சமயம் சோசியல் மீடியால அடிக்ட் ஆயிடுறாங்க. சோசியல் மீடியால வேண்டாத ஃப்ரெண்ட்ஸோட, இப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியாம அதுல அடிக்ட் ஆகி அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து ப்ராப்ளம் வந்துருது. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னா பெற்றோருக்கு இதுல முக்கியமான பங்கு இருக்கு. பெற்றோருக்கு அறிவுறுத்துறதுல ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் பங்கு இருக்கு. இந்த மொபைலை வந்து கொடுக்க கூடாது. அவங்க வந்து குழந்தைங்க வந்து ஒரு வாரம் வந்து கொஞ்சம் கோவிப்பாங்க, கத்துவாங்க. பட் அதை நம்ம கன்சிஸ்டன்ட் பேரண்டிங், அதாவது எப்பவுமே நம்ம ஒரு வார்த்தை சொன்னோம்னா அந்த வார்த்தையில நிலையா இருக்கணும். கன்சிஸ்டன்ட், இன்னைக்கு நோ சொன்னோம்னா நாளைக்கும் இந்த விஷயத்துக்கு நம்ம நோ தான் சொல்லணும். ஸோ அதை வந்து வேணாம்னு நம்ம பொறுமையா சொல்றதன் மூலமா கண்டிப்பா அவங்க அதுல இருந்து வெளியில கொண்டு வரலாம். ஸ்டோரி புக்ஸு நிறைய இந்த மற்ற ஸ்கூல் புக்ஸ் தவிர மற்ற புக்ஸ் படிக்கிற பழக்கத்தை வந்து ஊக்குவிக்கணும். அது கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது. அது படிக்கிறது மூலமா குழந்தைகளுக்கு உலகம் நிறைய புரியும், எண்ண ஓட்டங்கள் வந்து நிறைய புரிய ஆரம்பிக்கும், ஒரு சூழ்நிலை எப்படி ஆராயலான்றது வந்து புரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த பழக்கத்தை வந்து பெற்றோர் கொஞ்சம் வந்து ஊக்குவிக்கணும், ஆசிரியர்களும் ஊக்குவிக்கணும். நிறைய ஸ்கூல்ஸ்ல இப்போ வந்து லைப்ரரி வச்சிருக்காங்க, அதை லெண்டிங் லைப்ரரி மாதிரி எடுத்துட்டு போய் படிக்கிறதெல்லாம் அனுமதிச்சிருக்காங்க. அதை வந்து நிறைய குழந்தைகள் யூஸ் பண்ணணும், பெற்றோர்களும் அதை வந்து ஊக்குவிக்கணும்.
இப்போ மரபியல் ரீதியாக வந்து
ஃபேமிலி ஹிஸ்ட்ரி சூசைடு இருந்ததுன்னா அந்த ஃபர்ஸ்ட் டிகிரி ரிலேட்டிவ், அதாவது அவங்க குழந்தைகள் அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ரிஸ்க் கொஞ்சம் கூட தான் இருக்கு. அது வந்து மனநல பாதிப்புனால கூட இருக்கலாம் அந்த பிரச்சனை, வெறும் இம்பல்சிவா தற்கொலை பண்ணதாகவும் இருக்கலாம். அந்த ரிஸ்க் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கு.
குறிப்பா இன்னைக்கு நேபாளத்துல இளைஞர்கள் வந்து ஒரு போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. என்னன்னா சமூக வலைதளம் பயன்பாட்டுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. அதை கண்டித்து அந்த இளைஞர்கள் மற்றும் பெண்கள்லாம் வந்து பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அது திரும்ப வந்து அந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதே மாதிரி இப்போ ஆலோசனைகள் நிறைய கொடுக்குறீங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஒரு டேட்டா தருவீங்க, எதனால அதிகமா தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்க? இப்போ போதை இந்த மாதிரிலாம் வருதுன்றப்ப அரசுக்கு ஏதாச்சும் இது சம்பந்தமா நீங்க எதுவும் ரிப்போர்ட் கொடுக்குறீங்களா?
இல்லை, நம்ம கவர்மெண்ட்ல நிறைய they are trying, நிறைய ட்ரையிங்.
இந்த போதை குறைக்கிறதுக்கு?
இப்போ நம்ம வந்து அவைலபிலிட்டி ஆஃப் the means வந்து குறைக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதனால அந்த ரேட் பாய்சனிங் நிறைய வருதுன்னு அதை தடை செஞ்சுட்டாங்க. இப்போ ரேட் கில்லர் பாய்சன் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி பெஸ்டிசைடு கண்ட்ரோலும் கொண்டு வந்திருக்காங்க கவர்மெண்ட்ல. ஸோ அதன் மூலமா அந்த ரேட் கில்லர் பாய்சனிங் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ திட்டங்கள் நிறைய இருக்கு. அது மூலமா தான் நம்ம வந்து இப்போ டிடி ஆஃபீஸ்ல போய் மென்டல் ஹெல்த் பத்தி அவேர்னஸ் ஏற்படுத்துறோம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் அவேர்னஸ் ஏற்படுத்துறது எல்லாமே இந்த அரசின் திட்டங்கள் மூலமா தான் வருது. அந்த சோசியல் மீடியா நல்லதுக்கும் பயன்படும், அது கெட்டதுக்கும் பயன்படும். எது அளவு மீறினாலும் நஞ்சு தான். வெதர் it is நம்ம சாப்பிட்ற உணவா இருந்தாலுமே அது அளவுக்கு மீறினா நஞ்சு தான். அதே மாதிரி தான் சோசியல் மீடியா ஒரு அளவுக்கு மீறினா, ஒரு டைமை தாண்டி நம்மளோட கடமைகளை செய்ய முடியாத அளவுக்கு அது நம்ம மைண்டை ஆக்கிரமிப்பு பண்ணுதுன்னா அது வந்து அடிக்ஷன் தான். அதை வந்து அதை யூஸ் பண்ற எல்லாரும் உணர்ந்து அதுக்கு வந்து கூட ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை உணர்ந்து கூட்டிட்டு வரணும். ஏன்னா அவங்க அடிக்ஷன்ல இருக்கும்போது அவங்களால உணர முடியாது. அதுவும் ஒரு வகையான அடிக்ஷன் தான். அது வந்து டோட்டலா பேன் பண்றதும் நல்லது இல்லை, பட் அதுல ஒரு டைம் லிமிட் கொண்டு வந்துக்கணுன்ற அவேர்னஸ் வந்து கொண்டு வர்றது நல்லது.
இந்தியாவில் வந்து
பிசாசு மூலம் தற்கொலை பண்றாங்க.
அது அது அந்த அளவுக்கு இன்னும் இருக்கான்னு தெரியல சார். நிறைய பேர் அதுல இருந்து வெளியில வந்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எந்தெந்த ஸ்டேட் அதிகமாக பாதிக்கும்? அதில் குறிப்பாக எந்தெந்த இஷ்யூல வந்து
அதான் சார் மகாராஷ்டிரா சார், அது பொதுவா கொடுத்துருக்காங்க.
அஞ்சு ஸ்டேட் சொன்னீங்க,
ஆமா சார்,
Maharashtra, Tamil Nadu, Madhya Pradesh, Karnataka and
top இருக்கிறது மகாராஷ்டிரா.
West Bengal. ஆமா சார், மகாராஷ்டிரா தான் டாப்ல இருக்கு. 22,000 பேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தமிழ்நாடு 19,000 கொஞ்சம். அதுக்கு அடுத்தது மத்திய பிரதேஷ்ல வந்து 15,000, கர்நாடகால 13,000. அந்த 22 சார், 2022 டேட்டா. இப்போ கர்நாடகால 12,000, வெஸ்ட் பெங்கால்ல 12,000, கர்நாடகால 13,000. ஸோ வந்து இது டோட்டலாக 49% வருது சார். அந்த ரீசன்ஸ் தான் நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன். அதாவது ஃபேமிலி ப்ராப்ளம், உடல்நல பிரச்சனைகள்னால சூசைட் பண்றவங்க 30% கொடுத்துருக்காங்க ரீசன். அப்புறம் 30%மும் 18%, ஃபேமிலி ப்ராப்ளம் 30%, உடல்நல கோளாறுகள் முடியாத அப்படின்னு சொல்லி சொல்லி 18% கொடுத்துருக்காங்க. அதுல வந்து இது வந்து இது மட்டுமே ஒரு காரணம் மட்டும் கிடையாது சார். இது வந்து மல்டி ஃபேக்டோரியல், நிறைய காரணங்கள் சேர்ந்து கடைசியா அந்த தற்கொலை முயற்சி பண்ணும்போது அந்த ஒரு காரணம் மட்டும் மைண்ட்ல நிற்கும், அதை மட்டும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து அந்த அந்த நேரத்துல அவங்க தோணுனதை சொல்லியிருக்காங்க. இது வந்து மல்டி ஃபேக்டோரியல். ஸோ இதனாலதான் எல்லா விஷயங்களையும் சேர்ந்து நம்ம கவர் பண்ணோம்னா தான் இதை வந்து நம்ம குறைக்க முடியும். இதுல வந்து லவ் அஃபேர் அப்படின்றதெல்லாம் 4%, ஃபைனான்சியல் ப்ராப்ளம் 4%, அன்எம்ப்ளாய்மெண்ட் 2% அப்படிதான் வந்திருக்கு. ஸோ நீங்க ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்லும்போது அது வந்து அவங்களுக்குள்ள யாருக்காவது மனநல பிரச்சனை இருந்திருக்கலாம், யாராவது வந்து மன அழுத்தத்துல இருந்திருக்கலாம், அவங்களுக்குள்ள கான்ஃப்ளிக்ட் வந்து சண்டை சச்சரவுகளை தீர்க்க முடியாம இருந்திருக்கலாம், அதுக்கெல்லாம் கவுன்சிலிங் போயிருக்கலாம். இல்ல உடல்நல கோளாறுகள் எனக்கு சரியாகாதோன்ற ஒரு நெகட்டிவ் திங்கிங் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். இல்ல அவங்க வந்து சரியான முறையில ட்ரீட்மெண்ட் எடுக்காம ஏதாவது வேற ஏதாவது அவங்களே கை வைத்தியம் பார்த்து சரியாகாதுன்னு நினைச்சிருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம அவங்க சொல்றாங்க அந்த காரணம், ஆனா என்ன ரீசன்ன்றதை நம்ம வந்து டீட்டெயிலா பார்த்தாதான் சார் தெரியும்.
Okay, thank you madam.
Ma'am, இதுல தனி மனித பங்களிப்பு எவ்வளவு இருக்கு, சொசைட்டியோட பங்களிப்பு எவ்வளவு இருக்கு? ஏன்னா நம்ம எல்லாமே ஒரு சொசைட்டி.
அது ஸ்பெசிஃபிக்கா பர்சன் தனி மனித பங்களிப்பும் வந்து ரொம்ப முக்கியம். இப்ப சொசைட்டின்றது என்ன சார்? தனி மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்தது தான் சொசைட்டி. அப்போ ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருக்கு எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு பார்க்கும்போது கண்டிப்பா வந்து அதை ஒரு சொசைட்டியோட ஒரு மூவ்மெண்டா நம்ம அதை வந்து கொண்டு வரலாம். ஒவ்வொருத்தரும் நம்ம இன்னொருத்தர் வந்து எந்த நிலைமையில இருக்காரு, இப்போ ஒருத்தர் வந்து டல்லா இருக்கலாம், அவர் வந்து என்னப்பா என்னாச்சு எப்படி இருக்கேன்னு ஒரு ரெண்டு வார்த்தை கேட்கறது மூலமாவே அவருக்கு வந்து நம்ம ஏதாவது சப்போர்ட் கொடுக்கலாம். எல்லாம் சரியாயிரும், ஒரி பண்ணாத அப்படின்னு ஒரு ரெண்டு நல்ல வார்த்தைகள் சொல்றது மூலமாவே சரியாகலாம். அப்போ அவர் மனசு விட்டு பேசணும்னு நினைச்சாருன்னா அவர் கண்டிப்பா ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கொடுக்கலாம். அந்த 5 மினிட்ஸ்லயே அவருக்கு வந்து வென்டிலேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவோம். வென்டிலேஷன்னா நம்ம வந்து நல்ல காற்று அப்படின்னு சொல்றோம். மனசுக்கும் வென்டிலேஷன் வேணும். மனசுல இருக்க விஷயங்களை வெளிப்படுத்தும் போதே அவங்களுக்கு அந்த இறுக்கம் குறையும். ஸோ அதுக்கும் வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து இடம் கொடுத்தோம்னா கண்டிப்பா வந்து இந்த மன அழுத்த பிரச்சனைகள் இல்ல ஒரு பிரச்சனையை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அது ஒவ்வொரு தனி மனிதரும் பண்ணாலே இந்த சொசைட்டிக்கு நம்ம கான்ட்ரிபியூட் பண்ற மாதிரி தான்
மனைவியோட டார்ச்சரால சில பேர் தற்கொலை பண்றாங்க.
சார். அது நம்ம வந்து அது பொதுமொத்தமா பிரஸ்ல அப்படி சொல்றீங்க. இல்ல இல்ல சார்,
அது ஒரு சின்ன பையன்
சார் அவங்க கிட்ட போய் கேட்டாதான், மனைவிகள் கிட்ட நம்ம கேட்டாதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நம்ம தெரியும்
அந்த கேள்வி கேட்க விடலாமா?
சார்.
இருங்க, பேசுதா
பொதுவா அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, யார்கிட்ட அந்த பிரச்சனை இருக்குன்றத நம்ம வந்து இல்ல இல்ல அது பேசி பார்த்தாதான் சார் தெரியும்.
நிறைய தெரிஞ்சிருக்காதான் கேட்டேன். மனைவி டார்ச்சர் தற்கொலை பண்றாங்க.
அது வந்து நம்ம பொதுமொத்தமா அப்படி அது ஒரு ஜோக்குக்கு சொல்றதுக்கு நல்லா இருக்கு சார், ஜோக்குன்னு நினைச்சு எல்லாரும் விட்டுறாங்க. பட் அது அந்த அனுபவிக்கிறவங்க பிரச்சனையை அனுபவிக்கிறவங்க கிட்ட பேசும்போதுதான் அந்த ஒரு உண்மை நிலைமை தெரியும். ஒருவேளை அந்த மனைவி கூட அதை ரொம்ப பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். கேட்டாதான் சார் தெரியும்.
Thank you. Thank you.